ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திடீர் நேர மாற்றம் எது ரிலேட்டடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்து கலர்ஸ் தமிழ் ஒன்று அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது பிக் பாஸ் சீசன் எயிட்டோடைய ரீடெலிகாஸ்ட் வந்து நாளையிலேருந்து, அதாவது இந்த சண்டேலேருந்து வரப்போகுது. அண்ட் அதோட டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஓ கிளாக் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக லான்ச் மட்டும் தான் செவன் ஓ கிளாக் நினைக்கிறேன். ரிமைனிங் எபிசோட்ஸ்லாம் என்ன டைமிங் அப்படின்னு மென்ஷன் பண்ணவே இல்லை. பட் சடனாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து டைம் வந்து சேஞ்ச் பண்ணி ஈவன் நான் ப்ரொமோவே டெலீட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வந்து ப்ரோமோ ஒன்ஸ் அகைன் ரிலீஸ் பண்ணி டைமிங் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எஸ், இவ்வளோ நேரம் ப்ரைம் ஸ்லாட் சொல்லியிருந்தாங்க இல்லையா? பட் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் எபிசோட் நாளைக்கு மார்னிங் நைன் ஓ கிளாக் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. சடனாக இந்த நேர மாற்றம் எதுக்காக? காலையில் டைமில் போட்டால் அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஈவன் நிறைய பேரோடைய ரெக்வஸ்ட் வந்து பிக் பாஸ் சீசன் எயிட் இப்போ தான் முடிஞ்சிச்சு இல்லையா, அதையே ரீடெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு சீசன் ஒன்ல இருந்து ரீடெலிகாஸ்ட் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். Because நல்லா சீசன் ஒன்னோடைய அடிக்ட் அந்த அளவுக்கு பார்த்தா அதுக்கப்புறம் எந்த சீசனுமே அந்த அளவுக்கு நான் பார்த்தது கிடையாது. ஏன்னா அந்த ஒரு சீசன் மட்டும் தான் ஃபுல்லாக பார்த்து நான் வந்து ஓட்டெல்லாம் பண்ணியிருக்கேன் ரெகுலராக. அப்போ வந்து நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அந்த டைமில் எங்கள் ஹாஸ்டல் எல்லாம் அந்த பிக் பாஸ் போட்டதுமே வந்து அசம்பிள் ஆகி அந்த அளவுக்கு அடிக்ட் ஆகி பார்த்துட்டு இருந்தோம். பட் அந்த சீசன் வந்து நிஜமாவே மிஸ் பண்ணுறோம். அதெல்லாம் போட்டால் இன்னும் செம்மையாக ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். பாப்போம், இந்த டைம் சேஞ்ச் எதுக்குன்னு தெரியல. அண்ட் ரெகுலராக வீக் வீக் டேஸ் எபிசோட்ஸ் இருக்கும் இல்லையா, அதோட டைமும் இன்னும் மென்ஷன் பண்ணல. ஒன்ஸ் அது ரிலேட்டடாக அப்டேட் கிடைச்சா ஷேர் பண்ணுறேன். ஸோ சீசன் எயிட்டோடைய லான்ச் எபிசோட் நாளைக்கு காலையில் ஒன்பது மணிக்கு கலர்ஸ் தமிழில் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. நீங்கள் பார்க்கணுன்னா பார்த்துக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.